திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஈரான் தேசமானது இஸ்ரேலுக்கு எதிராக 3 நாட்கள் தொடர்ந்து இணையதள தாக்குதலை ஏற்படுத்தப் போவதாக பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருக்கிறது, அறிவித்திருக்கிறது. குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அந்த வகையிலே 5ஆம் தேதி முதல், இன்றைய நாள் முதல் 7ஆம் தேதி வரைக்கும் இந்த தாக்குதல் நடைபெறும் என்றும் மட்டுமல்ல, இந்த தாக்குதலின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இணையதளத்திலே இஸ்ரேலின் இணையதளங்களிலே உண்டு பண்ணும் அளவிற்கு இந்த பாதிப்பு இருக்கும் என்றும் அது அறிவித்திருக்கிறது. குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். 5ஆம் தேதி அன்று ஹேஷ் ஆப் ஜெருசலேம் என்று சொல்லப்படுகிற ஹேஷ்டேக்கின் அடிப்படையில் அதன் கீழாக ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியும், அதே போல 7ஆம் தேதி ஹேஷ் ஆப் இஸ்ரேல் என்று சொல்லப்படுகிற அந்த ஹேஷ்டேக்கை தாக்குதல் நடத்தியும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி ஈரான் அறிவித்திருக்கிறதோடு மட்டுமல்லாமல் உலக நாடு முழுவதிலும் உள்ள மக்களுக்கு இஸ்ரேலுடைய இணையதளங்களை தாக்குவதற்காக அழைப்பு விடுத்திருக்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். மட்டுமல்ல, ஈரானில் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமைகளில் ஜெருசலேம் தினம் என்று சொல்லி கொண்டாடப்படுகிறது. இந்த ஜெருசலேம் தினத்தன்றுதான் இந்த தாக்குதல்கள் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த 3 நாட்களும் தொடர்ந்து இஸ்ரேலுடைய தனிப்பட்ட நபர்களுடைய விவரங்களை திருடுவது, கணினியிலே வைரஸ் தாக்குதல்களை ஏற்படுத்துவது, இன்னும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே அவர்களுடைய தனிநபர் விவரங்களை தெரிந்து கொண்டு, தகவல்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக அவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது, பொய்யான குறுஞ்செய்திகள், தொலைபேசி அழைப்புகளை கொடுப்பது, இன்னும் இமெயில் மூலமாக தவறான செய்திகளை பரப்புவது, இப்படி பல விதங்களில் இடையூறு உண்டு பண்ணும் விதமாக இந்த இணையதள தாக்குதல்கள் இருக்கும் என்று சொல்லி ஈரான் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. மட்டுமல்ல, உலக நாடுகளில் இருந்து முக்கியமாக இப்படிப்பட்ட தாக்குதலை ஏற்படுத்துகிறவர்கள் இஸ்ரேலுடைய இணையதளங்களுக்கு எதிராக தாக்குதல்களை ஏற்படுத்தக்கூடியவர்களை வரவேற்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இந்த இணையதள தாக்குதல் நிமித்தமாக இஸ்ரேலுடைய வலைதளங்கள் பாதிக்கப்படாதிருக்க நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். இஸ்ரேலுடைய இணையதளங்களில் இந்த பாதிப்பின் நிமித்தமாக மீண்டும் ஒரு போர் ஏற்படக்கூடிய அபாய சூழ்நிலைகளும் காணப்படாதிருக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இணையதள தாக்குதல் தொடர்ந்து வன்முறைகளையும் தாக்குதல்களையும் பாதிப்பையும் இரு தேசங்களுக்கு இடையிலே வருவிக்காதபடிக்கு இஸ்ரேலின் சமாதானத்திற்காக, எருசலேமின் சமாதானத்திற்காக நம்ம ஜெபிப்போம். தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற போரும் நிறுத்தப்பட கர்த்தர் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தர ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த ஒரு செய்தியை நான் வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து 3 நாட்களுக்கு இணையதள தாக்குதல்களை நடத்த உள்ளதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதன்படி ஈரானின் ஜெருசலேம் தினமானது 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஹேஷ் ஆப் ஜெருசலேம் என்ற ஹேஷ்டாக்கின் கீழ் அச்சுறுத்தலை ஏற்படுத்த ஈரான் திட்டமிட்டுள்ளது. இதே போன்று எதிர்வரும் 7ஆம் தேதியும் ஹேஷ் ஆப் இஸ்ரேல் என்ற ஹேஷ்டாக்கின் பெயரிலும் தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் 7ஆம் தேதி வரை தொடர்ந்து 3 நாட்களுக்கு இணையதள தாக்குதல்கள் இடம்பெற உள்ளது. இஸ்ரேல் அரசுக்கு எதிராக இந்த நாட்களில் இணையதள தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று உலகம் முழுவதும் இருந்து மக்களுக்கு ஈரான் அழைப்பு விடுத்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் ஈரானில் ஜெருசலேம் தினம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளில் இணையதளத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படும். இதன்படி வலைதளங்கள் திருடப்படுதல், குறுஞ்செய்திகள், தொலைபேசி அழைப்புகள், இமெயில்கள் வழியாக போலியான செய்திகளை பரப்புதல் போன்ற நடவடிக்கைகள் ஏறெடுக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் தனிநபர்களின் கணினிகளில் வைரஸ் பதிவிறக்க தாக்குதல் ஏற்படுத்துவது, வங்கி விவரங்களை திருடுவது அல்லது பிற தனிப்பட்ட தகவல்களை திருடுவது போன்ற காரியங்களும் நடைபெற இருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சமூக வலைதள இணைப்புகளை திருடுதல், நிறுவனங்களின் தகவல்களில் ஊடுருவுதல், தகவல்களை கசிய விடுதல், தாக்குதல்களை ஊக்குவிக்கும் வகையிலான செய்திகளை பரப்பி பகிர்தல், இப்படிப்பட்ட தேவையற்ற செயல்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுகிறதாக சொல்லப்படுகிறது. இதனை முன்னிட்டு இஸ்ரேல் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அந்நாட்டின் தேசிய இணையதள இயக்குனர் அறிவித்திருக்கிறார், எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் அமைப்புகள் மட்டுமன்றி தனிநபர் மற்றும் பொதுமக்கள் என பலரின் வலைதளங்கள், வலையமைப்புகள் போன்றவை இலக்குகளாக கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த மாதிரி ஒரு இணையதள தாக்குதலினாலே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட இருக்கிறது தவிர்க்கப்பட கர்த்தர் கிருபை தர இது நிமித்தம் அழிவுகள் பாதிப்புகள் ஏற்படாதிருக்க கருத்தாய் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பக்கத்திலே தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியானது இன்றைக்கு உலகத்தை கைக்குள்ளே உள்ளங்கையிலே கொண்டு வந்தது போல தெரிந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு சமூக வலைதளங்கள் ஊடகங்கள் மூலமாக பலவிதமான அச்சுறுத்தல்களும் தேசங்களுக்கு இடையிலே சமாதான குலைச்சலையும் போரையும் கூட வருவிக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல்கள், இன்னும் பலவிதமான ஆண்டவரே போர் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் நடைபெறுவதற்கு ஏதுவாக இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக அறிவித்திருக்கிற இந்த இணையதள தாக்குதலினாலே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதிருக்கவும் மட்டுமல்ல, இது நிமித்தம் இரு நாடுகளுக்கு இடையிலே வன்முறையோ தாக்குதல்களோ தொடர்ந்து போர் நடவடிக்கையோ அல்லது ஆண்டவரே தகப்பனே இது நிமித்தமாக இஸ்ரேல் தேசத்துக்கு ஆண்டவரே தகப்பனே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதிருக்க உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாக்க வேண்டும் என்று உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தேசங்களுக்கிடையிலே வன்முறையை தீவிரவாதத்தை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருவின் கிரியைகள், இப்படிப்பட்ட முறைகேடான காரியங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவைகளின் செயல்பாடுகள் முடக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். தகப்பனே ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கீங்க. இஸ்ரேல் தேசத்திலே ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் காசா பகுதிக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த போர் முடிவுக்கு வர சமாதான சூழ்நிலை ஏற்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.